புனித வாரத்தின் திங்கள் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை நற்செய்தி வாசகம் புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பனிரெண்டு இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடிய பாஸ்கா விழாவிற்கு ஆறு நாட்களுக்கு முன்பு இயேசு பெத்தனியாவுக்கு சென்றார் அங்குதான் இயேசு செய்தார் அங்கு அவருக்கு விருந்து அளிக்கப்பட்டது உணவு இயேசுவோடு பந்தியில் அமர்ந்திருந்தவர்களுடன் லாசரும் இருந்தார் மரியா லமிச்சை என்னும் கலப்பற்ற விலை உயர்ந்த நறுமண தைலம் ஏற குறைய முன்னூற்றி இருபது கிராம் கொண்டு வந்து இயேசுவின் காலடியில் பூசி அதனை தமது கூந்தலால் துடைத்தார் தைலத்தின் நறுமணம் இயேசுவின் சீடரில் ஒருவனும் அவரை காட்டிக் கொடுக்க இருந்தவனுமான இந்த தைலத்தை முந்நூறு தொண்ணாயிரத்துக்கு விற்று அப்படத்தை ஏழைகளுக்கு கொடுத்திருக்க கூடாதா என்று ஏழைகள் அவன் ஒரு திருடனாய் இருந்ததாக தான் இப்படி கேட்டான் அவனிடம் இருந்தது அதில் போடப்பட்ட பணத்திலிருந்து அவன் எடுத்துக்கொள்வதும் உண்டு அப்போது இயேசு மரியாவை தடுக்காதீர்கள் என் அடுத்த நாளை முன்னிட்டு அவர் இதை செய்யட்டும் ஏழைகள் உங்களோடு என்றும் இருக்கிறார்கள் ஆனால் நான் உங்களோடு என்றும் இருக்கப் போவதில்லை என்றார் இயேசு அங்கு இருப்பதை அறிந்த யூதர்கள் பெருதிரளாய் வந்தார்கள் அவர்கள் இயேசுவை முன்னிட்டு மட்டுமல்ல அவர் உயிர்த்தர செய்திருந்த லாசரை காண்பதற்காகவும் வந்தார்கள் தலைமை குருக்கள் லாசரியின் கொன்றுவிட திட்டமிட்டார்கள் ஏனெனில் லாசரின் காரணமாக யூதர்களிடமிருந்து பலர் விலகி ஏசிவிடம் நம்பிக்கை